அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
இந்த கண்ணனூர் வீட்டிற்கும் கருமாரியும் இந்த மாகாளி குடியில காளியும் வேதாளமும் புறப்பட்டு உறையூர் உச்சயினி மாகாளி தாயை குடமுருட்டி காளி கூட நின்று இந்த கோடங்கி வெட்டி எல்லை விட்டு ஆத்தா இந்த கோடங்கி வெட்டி எல்லை விட்டு காளியும் கருப்பனும் மதுரை வீரனும் புறப்பட்டு மூணு முறத்தடி முத்தாலாயி முன்ன நின்று சுந்தரமகாலிங்கமூர்த்தி சந்திரமகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி அந்த சந்திரமகாதேவியும் ஆனந்தவள்ளி தாயாரும் கூட புறப்பட்டு இந்த வனப்பேச்சி அம்மா இந்த தங்கக்காளியை கூட நின்று ஆயிரம் கண்ணுடையவளை இருக்கங்குடி வாரிணி புறப்பட்டு தெத்துப்பட்டி எல்லாம் விட்டு ராஜகாளினி புறப்பட தாயி ராஜகாளினி புறப்பட இந்த போடி நாயக்கனூர் மைய வந்த விட்டு மெய்யான தெய்வம் கண்ணகி தெய்வம் புறப்பட்டு இந்த கீழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஏழூர் அம்மா தாயே இந்த 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியும் உத்தம பத்தினி இந்த ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் கூட நின்று இந்த பழமுதிர்சோலை முருகா, பாலமலை முருகா, பழனிமலை முருகா, திருச்செந்தூர் முருகா, திருத்தணி முருகா, மொட்டையாண்டி அரசனா பண்ண அரகரா அரகரா அரகரான வள்ளி தெய்வம் மணவாளி முன்ன நின்று குதிரை வரக்குதாடா என் பான். எல்லாரும் பேசி ஆகணுமா? பேசுறது வெளில போச்சு.
அமைதியா இருங்க.
போச்சுருவாப்பா யாரா இருந்தா என்ன? ஐயா உன் குதிரை வரக்குதாடா என் பாண்டிமுனி மொண்டிமுனி வீரப்பூர் மகாமுனி கட்டள முனியப்பா செல்லாண்டி வெட்டி முனியப்பா இந்த கிளைக்காடு முனியப்பா மெத்தவாடு முனியப்பா முன்னொன்னு இந்த மணப்புரை எல்லை விட்டு காலினி புறப்பட இந்த வெட்டுடையா காளியும் அம்மா மட்டப்பாறை வெட்டில படுத்து காடியான் ராஜகாலினி புறப்பட்டு சிங்கத்தின் அமர்ந்தவளே சிம்மவாகனி எழுந்திருக்க தாயே எல்லைக்கு எல்ல தெய்வம் விடாரி புறப்பட்டு இந்த மேட்டுப்பட்டி எல்லை விட்டு அம்மா புறப்படம்மா சத்த நேரம் தாயே அழைச்சனம்மா புள்ளலாம் கூப்பிட்டு அழைச்சனம்மா கூட நின்று பேசு. இந்த மல்லீஸ்வரா மயிலாம்பிகா பாலாம்பிகா முன்ன புறப்பட்டு ரத்னேஸ்வர பெருமாளும் இந்த சுருமாறு தாயாரும் 18ஆம் படி பொன்னுந்திரும்பாய் வைரப்பெருமாளை கருப்பண்ண சுவாமி கோடங்கி தாத்தா கூட நின்று மெய்யான தெய்வம் இந்த கடமுறையா புறப்பட்டு ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவி எழுந்தருளச் செய்து அழகுமலக்கல்லா ஹரிகோவிந்தா மாயவா கள்ளழகா சுந்தராஜ பெருமாள் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவி உன் படி 18க்கும் காவக்கார என் 18ஆம் படி யானை புறப்பட இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமாள் என் தலமல பெருமாளும் தாந்தனிமல பெருமாள் ஐயா கோடந்தர் ராஜலிங்கமூர்த்தி கூட கூட வரப்பட்டு சாஞ்சு படுத்துக்காட என் மணப்பாற நல்லாண்டவா இந்த ஏழு கருப்பையா இந்த மதுரை வீரா வெள்ளையம்மா பம்மியால் மாதேவன் கூட நின்று இந்த பரிகார சுவாமியும் இந்த பேத்தியம்மாள் நாடகம் செய்யும் இந்த 21 பந்தி 61 தெய்வத்தில் அஞ்சு மகாமணி பட்டவன் பாப்பாத்தி அந்த ஏழு கன்னிமார்களும் காராள கருப்பனும் புறப்பட்டு இந்த பையம்பட்டி எல்லையில அம்மா இந்த கிணற்றுல கிரகம் பழிச்சு வேப்ப மரத்தில் குடியிருப்பவளே காளி தேவி நின்று இந்த தேக்கம்மா பெருமாள் இந்த பனைமரத்தை விட்டு புறப்படுறா செத்த நேரம் காராளா கூட நிற்க உன் மாடு பறக்குதடா ஐயா மானம் கட்டு படுத்துக்கான சிங்கம்பட்டி கருப்பையா பந்தவழி கருப்பையா வண்டித்துறை கருப்பையா எதுக்கு நின்று அழைச்சிடா உன் பிள்ளை மலையை விட்டு இறங்கடா செத்த நேரம் மாசுவரியண்ணா மானம் கட்டு படுத்துக்காதப்பா ஐயா அம்மா அம்மானு கூப்பிட்டார். காளிதேவி எழுந்திருக்க இந்த பண்ணாரி எல்லையில மாறி நீ படுத்துக்காத அம்மா பொள்ளாச்சி எல்லாம் விட்டு மாசாணி தாயே செத்த நேரம் புறப்பட்டு இந்த எல்லைக்கு எல்லை தெய்வம் புத்த விட்டு புறப்பட்டு வாடி அம்மா சமயபுரத்தாலே கருமாரி கூட நின்று காளியும் கருப்பனும் வலது சொல்லி இடது சொல்லி அந்த ஏழு கன்னிமார்களும் செக்கடி கருப்பையா இஞ்சங்காட்டு கருப்பையா அம்மா தாயே நீ எழுந்து நீ பார்க்கணும் பார்க்கணும் அக்கில மாட்டது இந்த பாப்பாத்தி தெய்வம் இந்த தொலையை விட்டு எழுந்திரடா சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் சித்த நேரம் புறப்பட்டு நாகமா தெய்வமே பெரியாண்டி அம்மா மலையை விட்டு எழுந்திரடா மழை தெய்வம் முன்ன புறப்பட அக்கா தங்கச்சி எல்லாம் வா, காலி புறப்பட்டு வந்தனப்பா.
சொல்லு சாமி.
அப்பா கவலைப்படாப்பா, எந்த நேரமும் கூட வந்து நின்று பிள்ளைகளை காப்பாத்துறப்பா.
ம். ம்.
வந்த ஒரு மக்க வராகி வச்சு கும்பிட்டுட்டு பாதியில விட்டதுனால கஷ்டம்னு தேடி வந்துச்சப்பா.
சரி சாமி. ம். ம்.
வராகிய வச்சு கும்பிட்டு யாரும் கஷ்டம்னு வந்திருக்கீங்க?
வராகி.
வராகி அம்மனை வச்சு கும்பிட்டு இப்போ கஷ்டம்னு வந்திருக்கீங்களா யாரும்?
அப்பா வராகி வச்சு கும்பிட்டேன், கும்பிடுறதுல
நான் தான் சாமி.
வராகி அம்மா வச்சு கும்பிட்டு கஷ்டம் யாரும் வந்திருக்கீங்களா?
விட்டாங்க.
இல்லையா?
நான் தான் சாமி.
அப்படியா?
அப்பா தெய்வம்னு சொல்லி படையல் போட்டுப்புட்டு இன்னைக்கு பாதியில விட்டுப்புட்டு அரை வயிற்றுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு மீதி வயிற்ற மிச்சமாக வச்சுட்டேன்னு என்னப்பா இன்னைக்கு கஷ்டத்தை கொடுத்து தெய்வம் என்னப்பா கண்டு வாக்காம படுத்துக்கிட்டு நம்மப்பா நாங்க என்னப்பா என்னை திரும்ப வணங்கிக்க என்னப்பா கொடுத்ததெல்லாம் திரும்ப மீண்டும் செல்ல சொல்லி கொடுத்து வரேனப்பா.
ம். சரி சாமி. ம். ம். சரி சரி சாமி. சரி சாமி.
கவலைப்படாதப்பா. வேற கேள்வி இருந்தால் கேட்டுக்கப்பா.
இல்லை சாமி, ஒரே கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது? காசு பணத்துக்கு கோயிலுக்கு.
தெய்வத்தோட குறை இனிமேல் இன்னும் இந்த நடத்துறனப்பா, கவலைப்படாதப்பா.
ம். சரி சாமி. எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக தான் நாங்கள் தண்ணி ஊற்றணும்.
எப்பா முன்ன போய் நின்று காலி நான் நடத்தி வரேன்.
சொல்லு சாமி. ம்.
இந்த தடங்கள் வேலையை நடந்து வருதப்பா.
சரி சாமி. ம்.
நான் கண்டறிஞ்சு பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னப்பா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டு இன்னும் கொண்டு வருவேன், கவலைப்படணும்ப்பா.
சரி சாமி. ம்.
இனிமேல் கஷ்டம் வராதப்பா, எல்லாம் விலகிக்கிச்சப்பா. நான் பார்த்துக்கிறேனப்பா, அத்தை நான் பார்த்துக்கிறேனப்பா, பயப்படப்பா.
சந்தோஷம். சரி சாமி. வர மக்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறது பலிக்கணும், கேட்கறது கிடைக்கணும், நினச்சது நடக்கணும்.
அப்பா என் மண்ணில் காலை வச்சா எந்த ஒரு மந்திர சக்தியாக இருந்தாலும் அத்தனையும் விலை கொடுத்து pilli sooniyam எதுவாக இருந்தாலும் சரி என்னப்பா என் பேரும் புகழும் விளங்க வர்ற மக்கள் எல்லாத்தையும் நல்லா வச்சுருக்கேன்ப்பா.
ரொம்ப ம். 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 சரி சாமி. ஆ. சரி சாமி.
கவலைப்படாதப்பா.
சந்தோஷம்.
இது முக்கால சத்தியமப்பா.
சந்தோஷம்.
முன்ன வரணுப்பா, நான் சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
சத்தியம்.
ஆடி பாடி என்னப்பா திருவிழா முடிச்சிருந்தது ரொம்ப சந்தோஷமாக தானப்பா இருக்கிறேன்.
ம். ம். சரி சாமி.
கவலைப்படாதப்பா. காளி காளி.
பெரிய சொந்த வந்திருக்கான். சரி.
இந்த வருஷம் சாமி எதுவுமே இருக்குது.
ஏதாவது செத்த வீட்டுக்கு தீட்டு வீட்டுக்காரன் வந்துருக்கீங்களா?
யாரும் செத்த தீட்டோட யாரும் வந்திருக்கீங்களா?
செத்ததான வயசுக்கு வந்தது.
எதுவும் தீட்டுக்காரவங்க யாரும் வந்திருக்கீங்களா? இந்த மாதிரி யாரும் இல்லையே. இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா சாமி சொல்லாது. யாரும் இல்லையா?
இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. சரி ஆத்தா, அதை நீயே பார்த்துக்க.
எதுவும் இல்லை, கோயிலுக்குலாம் வந்திருக்கோம்.
உத்தரவு. உத்தரவு.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.